கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடும்
With our Lord Jesus Christ,
பரிசுத்த ஆவியானவரோடும் சேர்ந்து உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
with the Holy Spirit, it is happy to meet you all through this online.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும்
By the grace of our Lord Jesus Christ
பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னமும் உங்கள் உள்ளத்தில் கடந்து வருவதை நீங்கள் உணருங்கள்.
and the presence of the Holy Spirit, are you experiencing it near you?
நாங்களும் உணர்கிறோம்.
We are experiencing the same here.
இதன் மூலமாய் நாம் யாவரும் தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும்.
Through this, we can receive the grace from the Lord.
நேற்று நாம் தியானித்த வண்ணமாக
As we look on yesterday,
உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று பார்த்தோம்.
in your weakness, my grace will be sufficient for you.
வேதம் சொல்கிறது, மாம்சம் பலவீனம் உள்ளது என்று சொல்லி
As the scripture says, the flesh is weak.
Pavul வாழ்க்கையில் கூட அநேக பலவீனத்தினூடாய் கடந்து வந்ததாக வேதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும்.
As we see in the Bible, Paul also experienced the same kind of experience in his life.
அதனால் பலவீனம் என்பது பாவத்துக்குரியது அல்ல.
So the sickness, it's not a sin.
தேவன் நம் வாழ்க்கையிலே பலனை கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார்.
God is happy to give you health in your life.
அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று தியானித்தோம்.
As we look on day before yesterday, by his stripes we have been healed.
அவருடைய வசனத்தை அனுப்பி குணமாக்கினார் என்று தியானித்தோம்.
The, before on that, we uh, looked on a word. He sent his word and heals.
இந்த வேளையிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக அஹ், Philippians எழுதின நிருபம், பிலிப்பியர்கள் எழுதின நிருபம்
Let us look on today's verse. Philippians book,
நான்காம் அதிகாரம் அஹ், பதிமூன்றாம் வசனம்.
chapter four, verse thirteen.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு.
I am able to do all things through him who gives me strength.
ஆண்டவர் பவுலுடைய வாழ்க்கையில் சொன்னபடியே
As God said in the life of Paul,
உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாக விளங்கும் என்று சொன்னார்.
in your weakness, my grace will be sufficient for you.
அதை விசுவாசித்து அவருடைய எல்லா பாதையிலேயும் அவருடைய திருப்பணியிலேயும்
And he believed in it in all his ways, in all his ministry.
ஆண்டவரை சார்ந்து வாழ
He depended on God alone.
அவர் அருமையான ஒரு வார்த்தை சொல்கிறார்.
He gave a one. He, he, he expressed a wonderful word to him.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே
I am able to do all things.
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு.
I am able to do all things through him who gives me strength.
நம் வாழ்க்கையில் கூட அந்த அனுபவத்தில் செல்ல நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும்.
In our lives also, God wants us to have the same kind of experience which Paul says here.
தேவன் பலத்தை கொடுக்க விரும்புகிறார்.
God is happy to give you strength.
தேவன் சுகத்தை கொடுக்க விரும்புகிறார்.
God is happy to give you health.
நாம் நன்றாய் இருக்கும்படியாக தேவன் விரும்புகிறார்.
God wants us to have a good life.
Pavul சொல்வது போல நாமும் சொல்லுவோம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே
As Paul says here, let us also say, I can, I am able to do all things through,
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
through Christ who gives me strength.
தைரியமாய் சொல்லுவோம்,
Let us say it boldly.
கர்த்தர் மாறாதவர்,
God never changes.
யாவரையும் நேசிக்கிறவர், பாரபட்சம் இல்லாதவர்.
He loves everyone. He is unchanged.
அதனால் அன்றைக்கு பவுல் சொன்னது போல
On that day, as Paul says here, let us say it today.
நாமும் சொல்லுவோம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு, என் குடும்பத்தில் இருக்கிற யாவருக்கும் பலனுண்டு என்று சொல்லுவோம்.
It is God who strengthens me through Christ Jesus. I can able to do all things in my life, in my family also.
நான் மீண்டுமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன்,
I just want to make you remember again,
இந்த ஊழியமானது தேவனால் உணர்த்தப்படுகிற ஊழியமாயிருக்கிறது.
this ministry is God's guidance and God's leading ministry.
இந்த நேரத்தை நீங்கள் உண்மையாய் பயன்படுத்தினால்
In this time, when you uh, truly surrender this to God,
அதற்குரிய பலனை நிச்சயமாய் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
you will enjoy and experience the blessing which God has prepared for you.
இதை நீங்கள் அற்பமாய் எண்ணாதபடிக்கு,
Don't think this as a merely time,
ஏனோ தானென்று யோசிக்காதபடிக்கு
just uh, be a, like a time moving.
நீங்கள் சற்று நாட்கள் இந்த நேரத்தை செலவிட்டு பாருங்கள்.
Just spend some time in this seven minutes.
நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும்,
Definitely you will experience a change in your life.
அற்புதங்களை பார்க்க முடியும், சுகத்தை பார்க்க முடியும்.
You will experience a miracle in your life. You will experience a health in your life.
தேவன் நிச்சயமாய் வெளிப்படுகிற ஊழியமாய் இருப்பதாக என் ஆவியில் முழுமையாக உணர்கிறேன்.
As we are believing, this is a God revealing through the seven minutes.
நீங்களும் அதை உணர்வீர்கள்.
Definitely you will also experience the same.
அதனால் இந்த நேரத்தை கவனமாய் எடுத்துக்கொள்ள பட்சமாய் உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
So let's take this time very carefully and sincerely and to do a ministry through this.
தேவன் நம்மை நேசிக்கின்றார்.
God loves us.
நம் மூலமாக அநேகரை தேவன் சந்திக்க விரும்புகின்றார்.
Through you, God wants to touch many people's life.
தெய்வ பார்வையில் நாம் யாவரும் நிருபங்களாய் இருக்கிறோம்.
We are all a chapters in God's life.
தெய்வ பார்வையில் நாம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம்.
We are all a holy sanctuary in God's sight.
தெய்வ பார்வையில் நாம் சுவையுள்ள உப்பாய் இருக்கிறோம்.
We are salt to the peoples in God's sight.
தெய்வ பார்வையில் நாம் யாவரும் மலையில் இருக்கிற பட்டணமாய் இருக்கிறோம்.
We are the people who are on the high hill.
மலையில் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
It, it is not able to hide a place in the hill.
உங்களுக்குள் இருக்கிற தேவனை யாராலும் மறைக்க முடியாது.
No one can able to hide the God inside of you.
அதனால் தேவ சமூகத்தில் நேரத்தை பயன்படுத்த
So, in God's presence, uh, you get useful of this time.
மீண்டும் மீண்டும் வற்புறுத்துகிறேன், சொல்கிறேன்.
I urge you and remember you to spend this time in with God.
நாம் ஜெபத்தில் கடந்து போவோம்.
Let us pray.
அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல ஏழு நிமிடத்துக்காக நன்றி செலுத்துகிறோம்.
Dear Heavenly Father, thank you, Lord, for the seven minutes.
இந்த ஏழு நிமிடமானது எங்களுக்காக நீ உருவாக்கின நிமிடமாய் இருக்கிறது.
In this seven minutes, you are given this time for us, Lord.
அதனால் இதில் நாங்கள் உண்மையாய் பங்கேற்போம் என்று சொன்னால்
So we join with the sincere heart, Father,
அதற்குரிய பலனை பெற்றுக்கொள்வோம்,
so we can receive the preparation which you have brought us.
அதற்குரிய நன்மையை பெற்றுக்கொள்வோம்.
For good things you have prepared for us.
இந்த வேளையில் விசேஷமாக பலவீனமாக இருக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களுக்காக
In this time, Lord, We pray for people who are have, having sickness in their life, for their relatives.
அவருடைய உறவுகளுக்காக ஜெபிக்கிறோம்.
Uh, we are praying, Lord.
இந்த நேரம் இந்த நேரம் அவர்களுக்கு பிரயோஜனமாயிருப்பதாக.
Let this heart be a blessing heart.
இந்த நிமிடம் அவர்களுக்கு சுகத்தை கொடுக்கின்ற நிமிடமாய் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம்.
Let them receive a healing from you right now, Father.
புதிய புதிய வழிகளை தேவன் திறப்பீராக.
Let God opens a new way for them.
தடைப்பட்ட காரியமெல்லாம் தடைகள் நீக்கப்படுவதாக.
Let all the problems be removed from their life, Lord.
ரீபாலா சந்தரபதுருபியா.
We thank you, Lord, for that.
நீர் அப்படியே செய்ய போகிறீர்.
We thank you, Lord, you're going to do like that.
அதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
We thank you, Lord, for that.
ஆசீர்வதிப்பீராக.
Bless them, Lord.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
In Jesus' name we pray.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
God bless you.
இந்த ஆன்லைன் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
We are glad to meet you through this online.
தொடர்ந்து இந்த ஊழியத்துக்கு ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
I request you to continually pray for this ministry.
இந்த ஊழியத்தில் நீங்கள் பங்கேற்குங்கள்.
We want you to partake in this ministry.
இதன் மூலமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.
Through this, you will be blessed.
நீ அநேகருக்கு சொல்லுங்கள்.
Share this to many people.
நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார்.
Surely the Lord will bless you.
உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கின்றோம்.
We are happy to pray for you all.
இந்த ஊழியத்துக்காக நீங்களும் ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
Let us all pray for this ministry also.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
God bless you. Do subscribe, share, and like this. Thank you.